Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா? Lyca production.
விபத்தில் காயமடைந்த ஓ.எஸ். மணியன் நாகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருப்பூண்டி பகுதியில் சென்றபோது மதில் சுவரின் மீது மோதி முன்னாள் அமைச்சர் கார் விபத்து ஏற்பட்டுள்ளது. எதிரே வந்த பைக் மீது மோதாமல் இருக்க காரை திருப்பிய போது விபத்து ஏற்பட்டதாக தகவல் வந்துள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாகை அருகே முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் சென்ற கார் விபத்தில் சிக்கியது. விபத்தில் காயமடைந்த ஓ.எஸ். மணியன் நாகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.